Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் ஒன்றிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசன சட்டத்தை நவம்பர் 26ஆம் நாள் நாட்டிற்கு வழங்கிய இந்த நாளை கொண்டாடும் விதமாக புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு உறுதிமொழி ஏற்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டார். திருமுட்டம் ஒன்றிய செயலாளர் ரவி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் சின்னையா சக்திவேல், ஒன்றிய துணைச் செயலாளர் சிவக்குமார், அம்பலவாணன், பழனிச்சாமி, ரஜினி, செந்தில், நகர செயலாளர் குப்புசாமி, நகர துணை செயலாளர் குலபிரபு மற்றும் கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள் பிரசாத், நெடுஞ்சேரி அன்பு, சந்தானகிருஷ்ணன், லட்சுமணன், புளியங்குடி பிரகாஷ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.